வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு 21 நாள் 30 நாள் அப்படின்னு கெடு வச்சு இதுக்குள்ளே வந்து எனக்கு இந்த விஷயம் நடந்துடணும் அப்படின்னு நம்ம பிரபஞ்சத்தில் கேட்டுட்ருப்போம். ஆனால் அந்த விஷயம் நடக்கிறதில்ல. அது ஏன், இதுக்கு யார் காரணம், ஏன் அந்த விஷயம் நடக்கிறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த பிரபஞ்சம்தான். இந்த பிரபஞ்சம் அப்படின்னா இது என்ன, இதுக்கு எத்தனை கை கால், இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்குது, என்ன வேலை செய்யுது, நம்ம கற்பனை பண்ணால் உண்மையிலுமே வந்து நமக்கு வேண்டியதை கொண்டு வந்து சேர்க்குன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்றத பார்ப்போம். இந்த பிரபஞ்சம் அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னா, பூமியிலிருந்து வடக்கு திசையில் ஒரு 3 லட்சம் ஒளியாண்டுகள் தொலைவில் இந்த பிரபஞ்சம் அப்படின்றது இருக்குது. அங்கே மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் இருக்குது. எங்கே அப்படின்னா, எனக்கு நேர் எதிர்த்தாப்புல கையில் மொபைல் ஃபோனில் யூடியூப் பார்த்துட்டு இருக்கிற ஒரு மனுஷங்கிட்டையும் இருக்குது. யாரை சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? உங்களை தாங்க. உங்ககிட்டையும் பிரபஞ்சம் இருக்குது. சொல்லப்போனால் பிரபஞ்சம் நான், நீங்கள், இந்த ஊர், இந்த நாடு, இந்த உலகம், இந்த சூரிய குடும்பம், பால்வெளி மண்டலம், இது எல்லாம் சேர்த்தி ஒரு உள்ளடக்கின ஒரு அமைப்புக்கு தான் பிரபஞ்சம்னு பேர். நம்மளே பிரபஞ்சம்தான். நம்மளுக்குள்ளேயும் பிரபஞ்சம் இருக்குது. நாமும் வந்து பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம்தான். அடுத்த ஒரு 8 நிமிஷத்தில் இந்த பிரபஞ்சம், மனம், சிந்தனை, நம்மளோட செயல், இது சம்மந்தப்பட்ட ஒரு 7 உண்மைகளை பார்க்க போகிறோம். இந்த 7 உண்மையை வந்து நம்ம வாழ்க்கையில் பின்பற்றி செயல்படுத்தணும் அப்படின்னா எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வரலாம். எவ்வளவு பெரிய சாதனைகளை பண்ணணும்னு நம்ம நினச்சாலும் அந்த சாதனைகளையும் நம்மளால் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இந்த பிரபஞ்சத்தை பற்றி பார்த்துட்டோம். சூழ்நிலை அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஒருத்தர் நல்ல வேலையில் இருந்திருப்பார், அந்த அப்போ பேங்க்கில் கடன் வாங்கியிருப்பார். இப்போ வந்து அவருக்கு வேலை போயிருக்கும், கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இது ஒரு சூழ்நிலை. பிடிச்சமான வேலை கிடைக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் உங்களால் அந்த வேலையை செய்ய முடியாமல் வேறு வேலையை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இது ஒரு சூழ்நிலை. உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் யாராவது உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், நிரந்தரமாகவோ இல்லை தற்காலிகமாகவோ. இது ஒரு சூழ்நிலை. லாபம் வரும் அப்படின்னு ஒரு தொழில்லையோ இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி இதுலேயோ வந்து முதலீடு செஞ்சுருப்பீங்க, கடன் வாங்கி முதலீடு செஞ்சுருப்பீங்க, அந்த தொழில் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கலாம். இது ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொன்றுமே ஒரு சூழ்நிலை தான். இந்த பிரபஞ்சம் எப்படி நம்ம கட்டுப்பாட்டில் இல்லையோ, இந்த சூழ்நிலை அப்படின்றதும் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. அடுத்தது எண்ணம். நமக்கு கடன் கொடுத்த ஒரு பேங்க்கோ இல்லை கடன் கொடுத்தவங்களோ ஒரு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இந்த சூழ்நிலை காரணமாக நம்ம மனசுக்குள்ளே தானாக வந்து தோன்றது ஒரு எண்ணம்.
இதில் என்ன ஒரு உண்மை அப்படின்னா, இந்த பிரபஞ்சம், இந்த சூழ்நிலை, இந்த சூழ்நிலையை பொறுத்து நம்ம மனசுக்குள்ளே வர்ற ஒரு எண்ணம், உணர்வு, இது எல்லாமே வந்து தானாக வர்றது. இது நம்ம கட்டுப்பாட்டில் கிடையவே கிடையாது. காலையில் எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உதிக்கும். இந்த பனிக்காலத்தில் கொஞ்சம் அந்த சூரிய ஒளி நம்ம மேலே பட்டுது அப்படின்னா கொஞ்சம் கதகதப்பாக நல்லாயிருக்கும், நம்மளுக்கு ஒரு இதமான ஃபீலிங் இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம வந்து சாப்பிட்டு குளிச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு 10 மணி 11 மணி வாக்கில் வெளியில் வந்து பார்த்தா சூரியன் வந்து சுட்டு எரிக்கும் நம்மளை, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி காலையில் ஏன் வந்து இதமாக அடிச்சின்னு கேட்க முடியாது, ஏன் வந்து ஒரு 10 மணிக்கு வந்து இவ்வளவு கடுமையாக வந்து தாக்குறேன்னு நம்ம கேட்க முடியாது. நம்ம ரெண்டையுமே வந்து ஏற்றுக்கிட்டு போக வேண்டியது தான். ஸோ அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் அப்படின்றது எல்லா பக்கமும் இருக்குது, எல்லா டைம்லையும் இருக்குது. இந்த சூழ்நிலை அப்படிங்கிறதும் வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லை, வர்ற சூழ்நிலையை நம்ம ஏற்றுக்கிட்டு போக வேண்டியது தான். அடுத்தது மூணாவது, அந்த சூழ்நிலையினால் நமக்கு வர்ற எண்ணம். அதாவது ஒரு கடன் கட்ட முடியாமல் சூழ்நிலையில் இருந்தால் பயம் வரும், எதிர்காலத்தை பற்றி நினச்சோம் அப்படின்னா பயம் வரும். சில பேரை வந்து நினைக்கவே கூடாது அப்படின்ட்டு யோசனை பண்ணி வச்சுருப்போம். அவங்கள பார்த்தாவோ அவங்கள பற்றின ஞாபகம் வந்தாவோ நமக்கு ஒரு கோபம், கடுப்பு, இப்படியான ஒரு எண்ணங்கள் வரும். இது எல்லாமே வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, வந்தாலும் ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை வந்தாவோ, இந்த மாதிரி சூழ்நிலையினால் உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தாவோ நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு மட்டும்தான் போக முடியும். ஏற்றுக்கிறது மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன். சரி, நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்குது அப்படின்னா சிந்தனை, செயல், அப்புறம் முடிவு. நம்மளா சிந்தனை பண்ணலாம், அந்த சிந்தனை பண்ணி முடிவு எடுக்கலாம், முடிவெடுத்து செயல்படுத்தலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக வந்து அவர் வந்து அஃபர்மேஷன் பண்ணுறாரு. அதாவது இந்த பிரபஞ்சம் வந்து எனக்கு வந்து ஒரு 30 லட்சம் ரூபாயில் எனக்கு தனி வீடு தந்துட்டு தான் வந்து அவர் நம்புகிறாரு. அவர் டெய்லியும் காலையில் அஃபர்மேஷன் பண்ணுறாரு. இந்த அஃபர்மேஷன் பண்ணுறாரு இல்லைங்களா, அதுதான் வந்து இந்த சிந்தனை. அப்படியே இந்த அஃபர்மேஷன்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்து காலையில் நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது அந்த பக்கத்து வீட்டில் நண்பர்களையெல்லாம் பார்க்குறாரு. அவங்கெல்லாம் வந்து சொந்த வீடு வச்சுருக்காங்க. அப்போ வந்து இவருக்கு தானாக ஒன்று வருது. என்ன அப்படின்னா, ஐயோ நமக்கு சொந்த வீடு இல்லையே அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் வருது. இது வந்து எண்ணம். இதையெல்லாம் வந்து யாரும் எதுவுமே பண்ண முடியாது, அது வரத்தான் செய்யும். சிந்திக்கலாம், சரி நம்ம வீடு கட்டுறதுக்கு உண்டான வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பிரபஞ்சத்திட்டையும் கோரிக்கை வச்சுருக்கோம், மறுபடியும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சிந்தனை பண்ணிட்டு அடுத்தது வந்துடணும். இல்லை அப்படின்னா ஐயோ நம்மளுக்கு வீடு இல்லையே, நம்மளும் என்னென்னமோ பண்ணுறோமே அப்படின்னும் சிந்தனை பண்ணலாம். இந்த மாதிரி சிந்தனை பண்ணிட்டு இருந்தோம்னா கவலை அப்படிங்கிற ஒரு உணர்வில் மூழ்கிடுவோம். அதனால வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. செயல் அப்படின்றது நம்ம செயல்படுத்துறது, நம்மளாக வந்து சிந்திச்சு ஒரு முடிவெடுத்து செயல்படுத்துறது. இந்த முடிவெடுக்கிறதும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது, செயல்படுத்துறதும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. செயலினோட விளைவு வந்து ஒரு சூழ்நிலையை மாற்றும், இருக்கிற சூழ்நிலையை மாற்றும். இதை வந்து சூழ்நிலை அல்லது கர்மா அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து வந்து நீங்கள் கார் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, வீடு கட்டணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு நிலம் வாங்கணும், இந்த விவசாயம் பண்ணணும், இந்த தொழில் பண்ணணும், இந்த கடன் அடைச்சா போதும், இது எல்லாமே வந்து எதுக்கு அப்படின்னா மனசு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு இந்த கார் வாங்கிட்டா மகிழ்ச்சியாக இருப்பேன், சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடு வாங்கிட்டா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், இந்த ஃபோன் வாங்கிட்டா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், கல்யாணம் பண்ணிட்டா இந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருப்பேன், இந்த கடனை மட்டும் கட்டிட்டா போதும் நிம்மதியாக இருப்பேன். ஆக மொத்தத்தில் எல்லாருமே எல்லாத்துக்கும் தேவைப்படுறது மகிழ்ச்சி, நிம்மதி, ஒரு நிறைவான வாழ்க்கை தான் வந்து தேவைப்படுது. அவங்க கேட்குறது வந்து காரு, வீடு, உறவு முறைகள் இப்படின்னு வெவ்வேறு மாதிரி இருந்தால் கூட கடைசியாக கேட்குறது வந்து மகிழ்ச்சி அப்படின்ற ஒன்று தான் கடைசியாக கேட்குறாங்க. அதாவது அவங்களோட தேவை அப்படிங்கிறது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த ஏழையும் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் வந்து உதவி செய்கிற மாதிரி தான் அர்த்தம். இப்போ இருக்கிற உங்களோட நிலமை உங்களோட செயல்பாடுகள் காரணமாக தான் இந்த நிலைமை உங்களுக்கு இருக்குது. தேவையானதை சிந்திச்சு சரியான முடிவெடுத்து நல்ல செயல்களையே செய்யும்போது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த செயல்களோட விளைவாக வந்து இப்போ இருக்கிற உங்களோட சூழ்நிலை மாறும். கர்மாவனால வந்து நீங்கள் ஏதாவது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருந்தால் கூட அந்த சூழ்நிலையும் கண்டிப்பாக மாறும். இந்த சூழ்நிலை மாறுறதுனால நிச்சயமாக மகிழ்ச்சி, நிம்மதி, நிறைவு அப்படின்ற ஒன்று வந்து உண்டாகும். அப்போது சிந்தனை பாட்டில் நீங்கள் என்ன கேட்கணும், இல்லை என்ன வந்து வேண்டுதல் வைக்கணும், இல்லை என்ன திங்க் பண்ணணும் அப்படின்னா இந்த மகிழ்ச்சி, நிறைவு, நிம்மதி வர்ற மாதிரி எனக்கு ஒரு வீடு வேணும், இந்த மகிழ்ச்சி, நிறைவு, நிம்மதி வர்ற மாதிரி எனக்கு ஒரு கார் வேணும், இந்த மகிழ்ச்சி, நிறைவு, நிம்மதி வர்ற மாதிரி எனக்கு இந்த வேலை வேணும். எதை வேண்டுனாலும் நீங்கள் மகிழ்ச்சி, நிறைவு, நிம்மதி வர்ற மாதிரி வேண்டுங்க. வேண்டிட்டு சும்மா இருந்தால் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து தருமா அப்படின்னா கண்டிப்பாக எந்த விதத்துலையும் வந்து அது தராது. இந்த பிரபஞ்சம், இந்த ஈர்ப்பு விதி பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே வந்து சிந்தனை மட்டும் பண்ணால் போதும், இந்த செயல் பார்ட்டை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. இந்த சிந்தனை பண்ணுறதே எதுக்கு அப்படின்னா இந்த செயல் நல்லா இருக்கணும் அப்படின்றக்காக தான். நம்மளோட தேவை மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைவுமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது அதைத்தான் வந்து நம்ம வேண்டுதலாக வைக்கணும், அதுதான் வேணும்னு கேட்கணும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த சூழ்நிலையில் நம்ம இருந்தாலும் நம்மளால் வெளியில் வர முடியும். நமக்கு எது வேணுமோ வந்து அதை சரியாக கேட்டு பெற்றுக்க முடியும். நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இதை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.